கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் வசனம் லூக்கா முதலாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம். கர்த்தர் அவளிடத்தில் தம்முடைய இரக்கத்தை விளங்க பண்ணினார் என்று அவளுடைய அயலகத்தாரும் பந்து ஜனங்களும் கேள்விப்பட்டு அவளுடனே கூட சந்தோஷப்பட்டார்கள். ஆண்டவர் சகரியாவுக்கு சொன்ன வார்த்தையின்படியே எலிசபெத்திற்கு ஒரு புத்திரனை கொடுத்தார். அதனை அவளுடைய சிநேகிதர்களும் குடும்ப உறவினர்களும் கேள்விப்பட்டு எலிசபெத்தோடு கூட சந்தோஷப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம்.
இன்றைக்கு நாம் நம்முடைய உறவினர்களுக்கோ அல்லது நண்பர்களுக்கோ அண்டை அயலகத்தாருக்கோ நன்மைகள் நடப்பதை பார்த்தால் அவர்களோட கூட சேர்ந்து நாமும் சந்தோஷப்படுகிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம்.
நம்முடைய ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்கிற ஆண்டவர். இன்றைக்கு அவர்களுக்கு நன்மை செய்தால் நாளைக்கு நமக்கும் நன்மை செய்வார். ஆகவே நாம் ஆண்டவரே எனக்கும் நன்மை செய்யும் ஐயா என்று சொல்லி அவரிடத்தில் கெஞ்சுவோமானால் நமக்கும் அவர் நன்மை செய்வார். இதற்கு இளையகுமாரன் ஒரு நல்ல உதாரணமாகும். இளையகுமாரன் தகப்பனிடம் தன்னுடைய பங்கை பிரித்து வாங்கி கொண்டு தூரமாய் போய் துன்மார்க்கமாய் செலவழித்து கையில் ஒன்றும் இல்லாமல் போகும்போது தகப்பனை தேடி வருகிறான். அப்போது தகப்பன் தன்னுடைய பாசத்தையும் கொடுத்து கொழுத்த கன்று அடித்து சாப்பாடும் போடுகிறான். அவனை தன்னுடைய மகனாகவும் ஏற்றுக்கொள்கிறான் என்று நாம் பார்க்கின்றோம்.
இதை பார்த்த மூத்த குமாரன், எனக்காக என் அப்பா ஒரு நாள் கூட கொழுத்த கன்று அடித்து சாப்பாடு போடவில்லையே என்று வருத்தப்படுகிற போது தகப்பன், மகனே, உன் தம்பி காணாமற் போனான், இப்பொழுது காணப்பட்டான். ஆகவே நாம் அனைவரும் சந்தோஷமாயிருப்போம். எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையது தானே மகனே என்று சொல்லி சொல்லுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம்.
அதனால் மற்றவர்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்வதை நாம் பார்க்கும்போது அவர்களோடே கூட சந்தோஷப்படுவோம். அப்பொழுதுதான் நமக்கு நன்மை செய்கிற ஆண்டவர் நம்மை பார்த்து சந்தோஷப்படுவார் என்பதாக நாம் கற்றுக்கொள்கிறோம். அப்போதுதான் உறவுகள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். சிநேகிதர்களும் சிநேகம் பாராட்டுவார்கள். அப்படி நாம் உறவுகளுடனும் சிநேக பந்தங்களுடனும் எப்பொழுதும் ஒருவருக்கொருவர் சந்தோஷமாயிருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் சொந்த பந்த ஜனங்களுக்கும் நீர் நன்மை செய்கிற போது யாவரும் சேர்ந்து மகிழ்ச்சி அடைய உமக்கு நன்றி செலுத்த கிருபை தாரும். இயேசு கிறிஸ்து நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.